வணக்கம், நான் டாக்டர் Deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சமையல் அறையில நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, இந்த தவறுகளை நம்ம செய்யறதுனால வீட்டுல மகாலட்சுமி வாசம் அப்படின்றது இருக்காது, வீட்டுல நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இருக்காது, எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது அதிகமாகும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்றது வரும், அந்யோன்யம் அப்படின்றது கம்மியாகும், குடும்பத்துல நிம்மதி இருக்காது. இப்படி பல விஷயங்கள் வருது அப்படின்னா சமையல் அறையில நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்க அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. சுய ஜாதகத்துல நேரமும் காலமும் சரியில்லை, தசா புத்தி சரியில்லை அப்படின்னாலும் வரலாம். வீட்டுல வந்து பாருங்க திருஷ்டி நிறைய இருக்கு அப்படின்னாலும் வரலாம். வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் நிறைய இருக்கு அப்படின்னாலும் வரலாம். அதே மாதிரி வீட்டுக்கு செய்வினை இருக்கு அப்படின்னாலும் வரலாம். குடும்ப ரீதியா பெண் சாபம், கன்னிகா தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கதாங்க செய்யுது. இதெல்லாமும் காரணம். அதுக்கும் மேல நம்ம சின்ன சின்ன தப்புகள் செய்யறோம் பாத்தீங்களா, அதுவும் காரணம். அந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்ல எது எது வந்துரும் அப்படின்னா இந்த சமையல் அறை பிரச்சனை எல்லாம் வந்துரும். சமையல் அறையில என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னாங்க, முதல்ல சமையலறை அப்படின்னா அது சுத்தபத்தமா இருக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சமையல் அறையில தண்ணி நிறைஞ்சிருக்கணும். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, ஆர்ஓ ஒண்ணு போட்டுடுறாங்க, தண்ணி புடிச்சு வைக்கிறதுக்கே நேரம் இருக்கிறது இல்ல. ஒரு குடம் அப்படின்னு இருக்கணும், அதுல தண்ணி அப்படின்றது புடிச்சு வைக்கணும். புரியுதுங்களா? இது நம்ம ஆன்மீக ரீதியாவும் சொல்லலாம். இப்ப நம்ம ஆர்ஓ போட்டுடுறோம், கரண்ட் இல்ல, ரெண்டு நாள் கரண்ட் இல்ல, அப்ப தண்ணி புடிச்சு வைக்கல அப்படின் போது தண்ணி இருக்காது இல்லைங்களா? சுத்தமான தண்ணி அப்படின்றது இருக்காது. வாட்டர் பார்ன் டிசீசஸ் அப்படின்றது நிறைய இருக்கு, தண்ணினால வரக்கூடிய நோய்கள் அப்படின்றது நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்ப விஞ்ஞான பூர்வமா சொல்லணும் அப்படின்னா இந்த ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க விஞ்ஞானம் அதுதாங்க, ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க அறிவு அதுதான். தண்ணி இல்லாத காலகட்டத்திலயும் புடிச்சு வச்சா நம்ம ஆர்வம் இந்த காலத்துல சொல்றோம், அந்த காலத்துல ஆர்வம் கிடையாது. கிணத்துல சேர்ந்துவாங்க, தண்ணி புடிச்சு நாலு குடம் வீட்டு ரொப்பி தண்ணி வைங்க, வீட்டுல நெ- தண்ணி நிறைஞ்சு இருக்கணும், அப்பெல்லாம் மகாலட்சுமி வாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் இதுதாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு பெனிஃபிட்ஸ் அறிவு என்ன அப்படின்னா, தண்ணி வீட்டுல வந்து புடிச்சு வைக்கிறோம் அப்படின் போது கரண்ட் இல்ல, ஆர்ஓ வேலை செய்யல அப்படின்னா கூட தண்ணி இருக்கும், நம்ம சமாளிச்சுக்கலாம். ஒரு நாள் கரண்ட் இல்ல, ரெண்டு நாள் கரண்ட் இல்லைன்னா கூட நம்ம சமாளிச்சுக்கலாம். அதுக்காக சொல்றது. அப்ப ஆன்மீக ரீதியாவும் ஏத்துக்கூடியதாதான் இருக்கு, அறிவியல் பூர்வமாவும் ஏத்துக்கூடியதாதான் இருக்கு. அப்ப செய்யலாமே, தப்பு இல்லையே. அப்ப தண்ணி அப்படின்றது புடிச்சு வச்சுக்கோங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீர் நிறைஞ்சு இருக்க இடத்துல மகாலட்சுமி வாசம் அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். தண்ணிக்கே வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை கிரகிச்சிக்கிறது, நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கையாவே இருக்குதாங்க செய்யுது. அதனாலதான் வந்து பாருங்க கோயில்கள்ல குளங்கள் அப்படின்றது வச்சாங்க. அந்த குளங்கள் வச்சதுக்கும் நிறைய விஷயம் இருக்கு. அதை நம்ம கோயில் குளம் அப்படின்ற பதிவிலே பார்க்கலாம், சரிங்களா?
சரி, அப்ப இப்ப சிம்பிளா என்ன சொல்லணும், வீட்டுல தண்ணி புடிச்சு வைங்க. நாங்க வேலைக்கு போறோங்க, நாங்க எப்படிங்க தண்ணி புடிச்சு வைக்க முடியும் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. வேலைக்கு போனா என்னங்க ஒரு குடம் தண்ணி புடிச்சு வைக்கிறதுக்கு என்ன பெருசா பத்து மணி நேரம் ஆக போகுது. சோ புடிச்சு வைங்க, தட்டு போட்டு வைங்க, அதுக்கு மேல ஒரு டம்ளர் வச்சு வைங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம் செய்யணும். ரெண்டாவது விஷயம், வீட்டுல எப்ப பாரு பாலை பொங்க விடுவாங்க. எங்க வீட்டுக்கு வந்து புதுசா குடுத்தனம் போறோம்னா பால் பொங்க விட்டுறாங்க. ஒரு நாள் தாங்க பொங்க விடணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம வந்து குடுத்தனம் போறது இல்ல, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பாலை பொங்க விடக்கூடாது. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, வீட்டுல பால் வந்து நிறைய வந்து வீணாக கூடாது. பால், தயிர், நெய், ஊறுகாய், உப்பு இதெல்லாம் வீணாக கூடாது அப்படின்ற ஒரு சாஸ்திரம் இருக்கு. அந்த விதத்துல தினம்தோறும் பாலை பொங்க விடுறது அப்படின்றது செய்யாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இங்க பாலை வைப்பாங்க, இங்க வீட்டுல வேற வேலை செய்வாங்க. அதுவும் ஜென்ஸ் இந்த விஷயம் நிறைய செய்வாங்க லேடிஸை விட. லேடிஸ்னா பக்கத்துல இருந்து பொறுப்பா பாப்பாங்க. ஜென்ஸ் வந்து வீட்டுல காஃபி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலை வச்சுட்டு அப்படியே சுத்துவாங்க, அவங்களுக்கு தெரியாது பாவம். அப்ப நம்ம வீட்டுல பால் பொங்க விடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி விடணும். என்னைக்கோ ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் பிரச்சனை இல்லை, தினம்தோறும் பொங்க விடுவாங்க சிலர் வீட்டுல. அந்த மாதிரி செய்யாதீங்க. அதே மாதிரி வீட்டுல பால், தயிர் இதெல்லாம் வந்து வாங்கவே மாட்டாங்க. சில வீடு வந்து பாருங்க பாலே வாங்க மாட்டாங்க. நாங்க வந்து பால் குடிக்கிற பழக்கமே கிடையாதுங்க. இப்ப நிறைய டயட்ஸ் எல்லாம் வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த வேகன் டயட் அது இது, நாங்க பாலே குடிக்க மாட்டோங்க அப்படிம்பாங்க. பால் வீட்டுல நிறைஞ்சிருக்கணுங்க, தயிர் வீட்டுல நிறைஞ்சிருக்கணும், நெய் நிறைஞ்சு இருக்கணும், ஊறுகாய் நிறைஞ்சு இருக்கணும், உப்பு நிறைஞ்சிருக்கணும். இதெல்லாம் மகாலட்சுமியோட வாசமா நம்ம பாக்குறோம். இதெல்லாம் எல்லாத்துலயும் மகாலட்சுமி வந்து நிறைஞ்சு இருப்பா அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. மகாலட்சுமி உங்ககிட்ட சொன்னாலாமா அப்படின்னு மகாலட்சுமி என்கிட்ட சொல்லல, ஒரு முறை நாரதர்கிட்டயோ ஒரு முறை பிருகு முனிவர்கிட்டயோ சொல்லியிருக்கா. என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் இந்த வார்த்தை அடிக்கடிக்கு சொல்லுவேன். இதை கேட்டு கேட்டு சலிச்சு கூட போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நூத்தி எட்டு பொருள் சொல்லியிருப்பா அவ. இதுலெல்லாம் நான் நிறைஞ்சு இருப்பேன், இதெல்லாம் எங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கோ அந்த இடத்துல நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு அதுல வந்து சொல்லப்பட்ட பொருட்கள் தான் இதெல்லாம். ஆக வீட்டுல பால், தயிர், நெய். சிலர் வந்து பாருங்க ஊறுகாய் வாங்கி வைக்கிற ஹேபிட்டே இருக்காது. நாங்கெல்லாம் ஊறுகாய் சாப்பிடுறது இல்லம்மா. இப்ப நிறைய பேருக்கு ஹெல்த் கான்சியஸ் வந்துருச்சு, தப்பு இல்லை. அந்த ஊறுகான்றது நம்ம கொஞ்சோண்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த இதுலயும் வந்து ஆரோக்கியமான ஊறுகாய்கள் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. வெஜிடபிள் பிக்கிள்ஸ் நம்ம வீட்லயே வந்து போடுறோம், அதெல்லாம் வந்து rich source of vitamin K, probiotics அதெல்லாம் இருக்கு. ஒரு மருத்துவரா நான் இங்க சொல்றேன். அந்த மாதிரி வெஜிடபிள் பிக்கிள்ஸ் மாதிரி எல்லாம் நம்ம வைக்கலாம். ஊறுகாய் நிறைஞ்சு இருக்கணும், குபேரனோட வாசம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, கிச்சன் சிங்க்ல பாத்திரத்தை கழுவாம அப்படியே முழுசும் போட்டு வச்சுப்பாங்க, துர்நாற்றம் வீசுற மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப வேலைக்கு போறவங்க காலையில வந்து செஞ்சுட்டு நைட் வந்து கழுவிக்கலாம், தப்பு இல்லை, துர்நாற்றம் வீசக்கூடாது. அதே மாதிரி கிச்சன் சிங்க்ல வந்து பாருங்க, அந்த தண்ணி அப்படியே இருக்கும். ஆஹ் அப்படியே தண்ணி வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும், அதுல பாத்திரங்க இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அது காரணம், அது ஆன்மீக ரீதியாவும் சரியில்லை, அது வந்து பாருங்க மருத்துவ ரீதியாவும் ஜெர்ம்ஸ் நிறைய ப்ராலிஃபரேட் ஆகும். அதனால அந்த மாதிரி வைக்காதீங்க. அதே மாதிரி கிச்சனை வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கவுச்சி இப்ப வந்து பாருங்க, நிறைய இந்த கருவாடு ட்ரை ஃபிஷஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் வந்து அடுப்பு திட்டு மேலேயே வைப்பாங்க. அடுப்பு திட்டு மேலேயே வைக்க கூடாது. அதை வந்து ஒரு கபர்ட்ல வைக்கணும், இல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும்.
ஆஹ் கவுச்சி வந்து நேரா ஸ்டவ் பக்கத்துலயே வைக்க கூடாது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள். உப்பே வீட்டுல இருக்காது, அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சோண்டு உப்பு வாங்கிப்பாங்க. கல் உப்பு சமையலறையில கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் உப்பும் கொஞ்சோண்டு வைக்கிறது, நாங்க கல் உப்பு எங்களுக்கு அளவு தெரியாதுங்க, சாஸ்திரத்துக்கு கல் உப்பு வைங்க, கை போட்டு கொஞ்சமா கல் உப்பு போட்டுட்டு சாப்பிடும் போது தேவையான சால்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது வீட்டுல மகாலட்சுமி வாசம் அப்படின்றது நிறைஞ்சிருக்குங்க. இதுக்கும் மேல சமையலறையில செய்யக்கூடாத தவறுகள், சமையலறை ஆன்மீகம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஒரு பதிவுலயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.